நம்பிக்கை வலிமையானதுதான். ஆனால் சரியானவர்களை தேர்வு செய்யாமல் நம்பிக்கை வைப்பது என்பது ஆபத்தானது. தவறானவர்கள் மீது வைக்கப்படும் நம்பிக்கை நம் மனதை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையையே கூட சிதைத்துவிடும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை என்பதையும், யாரும் நாம் எதிர்பார்ப்பது போல் இருக்க மாட்டார்கள் என்பதையும் நாம் தான் பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஒருவர் மீது நம்பிக்கை வைப்பதற்கு முன் திறந்த மனதுடன் ஆராய்ந்து பாருங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பிவிட்டால் பிறகு பல இரவுகள் கண் மூட முடியாமல் தவிக்கும்படி ஆகிவிடும் வாழ்க்கை. உங்களுடைய சந்தோஷத்திற்காக அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள். அதேபோல் அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளுக்காக உங்களுடைய சந்தோஷத்தை விட்டு கொடுக்கவும் செய்யாதீர்கள். மற்றவர்களுக்காக உங்களுடைய சந்தோஷத்தையே விட்டு கொடுத்தாலும் உங்களின் தேவை முடிந்ததும் அவர்கள் உங்களை விட்டு விலகத்தான் போகிறார்கள். தேடப்படாத இடத்தில் நாமே தேடி தேடி போய் உறவாடுவதை விட எதுவும் தேவையில்லை என்று ஒதுங்கி போவதே நல்லது. நம்மை தேவையில்லை என்று ஒதுக்கியவர்களை நாம் மீண்டும் மீண்டும் தேடிச் சென்றால் அவமானங்களும் காயங்களும் நமக்குத்தான் என்பதை சில தருணங்களில் நாம் உணராமலே போய்விடுகிறோம். வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவும் வேண்டாம், காயப்படுத்தவும் வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். கீழே இருப்பவர்கள் மேலே உயரவும், மேலே இருப்பவர்கள் கீழே சரிந்து விழவும் ஒரு நொடியே போதுமானது. சில உறவுகள் முடிவுக்கு வருவதில்லை, மாறாக அவை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றன. ஒரு நீண்ட கால உறவு திடீரென முடிந்திருக்கலாம். அந்த உறவு ஏன் முடிந்தது என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் எதிர்கால உறவுகளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். இது ஒரு வலிமிகுந்த அனுபவமாக இருந்தாலும் இது ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. காயங்கள் ஆறினாலும் வடுக்கள் மாறுவதில்லை. அந்த வடுக்கள் தான் நாம் எவ்வளவு வலிமையானவர்கள் என்பதை நமக்கு அடிக்கடி நினைவூட்டும். ஒரு dhrogam அல்லது ஏமாற்றம் உங்களுக்கு ஆழ்ந்த மனக்காயத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். காலம் செல்ல செல்ல அந்த வலி குறைந்துவிடும். ஆனால் அந்த அனுபவத்தின் நினைவுகளும் அது ஏற்படுத்தும் வடுக்களும் அப்படியேதான் இருக்கும். அந்த வடுக்கள் நீங்கள் அந்த வலியை தாண்டி வந்துள்ளீர்கள் என்பதற்கும் அதிலிருந்து மீண்டு வந்துள்ளீர்கள் என்பதற்கும் சாட்சியாக நிற்கும்.
உடைந்த இதயத்தை ஒட்ட வைக்க முடியாது, ஆனால் அது புதிய வழிகளில் துடிக்க கற்றுக்கொள்ளும். ஓர் உறவு முறிந்த பிறகு உங்கள் இதயம் உடைந்து போனது போல் உணரலாம். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் புதிய ஆர்வங்களை கண்டறியலாம், புதிய உறவுகளை உருவாக்கலாம், அல்லது உங்களை நீங்களே கூட நேசிக்க கற்றுக்கொள்ளலாம். உங்கள் இதயம் வேறு வழிகளில் மகிழ்ச்சியை கண்டறிய வழியை தேடும். எல்லா காயங்களையும் காலம் ஆற்றவும் செய்யும், மாற்றவும் செய்யும். பிறர் உங்களை காயப்படுத்தினால் அது அவர்களின் பலவீனம், அது உங்கள் தவறு அல்ல. ஒருவர் உங்களை அவமதித்திருக்கலாம் அல்லது உங்கள் உணர்வுகளை புண்படுத்தியிருக்கலாம். அவர்களின் செயல்கள் அவர்களின் சொந்த பாதுகாப்பின்மை அல்லது கோபத்திலிருந்து வந்திருக்கலாம். அது உங்கள் மதிப்பையும் தகுதியையும் குறைப்பதில்லை. அவர்கள் செய்யும் குற்றத்திற்கு நீங்கள் குற்ற உணர்வை சுமக்க வேண்டிய தேவையில்லை. உங்களின் மதிப்பு மற்றவர்களின் கருத்துக்களால் தீர்மானிக்கப்படுவதில்லை. ஓர் உறவில் நீங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவோ அல்லது போதிய முக்கியத்துவம் தரப்படாததாகவோ உணரலாம். ஆனால் உங்களின் சுய மதிப்பு மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொறுத்ததல்ல. நீங்கள் யார் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் சொந்த மதிப்பை நீங்களே அங்கீகரிக்க வேண்டும். மன்னிப்பது என்பது மற்றவர்களுக்காக அல்ல, அது உங்கள் மன அமைதிக்காகத்தான். உங்களை காயப்படுத்திய ஒருவரை மன்னிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மன்னிப்பு என்பது அவர்களை விடுவிப்பது அல்ல, உங்களை நீங்களே அந்த கோபம் மற்றும் கசப்புணர்விலிருந்து விடுவிப்பது. மன்னிப்புதான் உங்களுக்கு மன அமைதியையும் எதிர்காலத்தை நோக்கி நகர்வதற்கான சுதந்திரத்தையும் தருகிறது. காலம் அனைத்து காயங்களையும் ஆற்றும் ஒரு சிறந்த மருத்துவர். ஒரு பிரிவின் வலி உடனடியாக தாங்க முடியாததாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த வலி மெதுவாக குறையும். காலம் செல்ல செல்ல நீங்கள் அந்த அனுபவத்தை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்குவீர்கள். உங்கள் வலிமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக வலிமையானவர்கள். ஓர் உறவில் ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு பிறகு நீங்கள் மிகவும் பலவீனமாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த வலியை தாங்கி தினமும் வாழ்க்கையை எதிர்கொள்கிறீர்கள் என்பதே உங்கள் வலிமைக்கான ஒரு மிகப்பெரிய சான்று. சில சமயங்களில் உறவுகளிலிருந்து விலகி நிற்பதுதான் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கான சிறந்த வழி. ஓர் உறவு உங்களுக்கு தொடர்ந்து மன அழுத்தத்தையும் துன்பத்தையும் தருகிறது என்றால் அந்த உறவிலிருந்து விலகி வருவதுதான் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது சுய பாதுகாப்புக்கான ஒரு முக்கிய படி.
ஒரு முறை இதயம் உடைந்தால் அது தன்னை சரி செய்து கொள்ள, மீண்டும் வளர புதிய இடத்தை கண்டறியும். ஓர் உறவு முறிந்த பிறகு நீங்கள் தனிமையாகவும் வெறுமையாகவும் உணரலாம். ஆனால் அந்த வெற்றிடம் புதிய உறவுகளுக்கும் இடமளிக்கலாம். அப்போது உங்கள் இதயம் இந்த புதிய அனுபவங்களால் நிரப்பப்பட்டு மீண்டும் முழுமையடையும். சில கதவுகள் மூடும்போது இன்னும் சிறந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஒரு நீண்ட கால உறவு முடிவுக்கு வந்தால் நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த முடிவு உங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரும் ஒரு புதிய உறவை சந்திக்கவும் வைக்கலாம். ஒரு கதவு மூடுவது நீங்கள் இதுவரை கற்பனை செய்யாத புதிய பாதைகளை திறப்பதற்காகத்தான் என்பதை மறந்துவிடாதீர்கள். ஒரு சிலரால் ஏற்படும் வலி ஒரு தற்காலிக உணர்வுதான். ஆனால் நீங்கள் அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் நிரந்தரமானது. உறவில் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம் உங்களுக்கு பெரும் வலியை தந்திருக்கலாம். அந்த வலி காலப்போக்கில் மறைந்துவிடும். ஆனால் அந்த வலி தந்த அனுபவத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் எதிர்கால உறவுகளில் உங்களுக்கு நிச்சயம் உதவும். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கைகளில்தான் உள்ளது, அது மற்றவர்களின் கைகளில் அல்ல. ஓர் உறவில் நீங்கள் மகிழ்ச்சியற்றவராக இருந்திருக்கலாம். உங்கள் மகிழ்ச்சி மற்றவர்களை சார்ந்திருப்பதாக நினைத்திருக்கலாம். ஆனால் உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பு. உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்களை நீங்களே கண்டறிந்து அதற்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க பழகுங்கள். நம்பிக்கை இழந்த இடங்களில் அன்பு புதிய வழிகளை கண்டறியும். ஓர் உறவில் நம்பிக்கை சிதைந்த பிறகு மீண்டும் அன்பு செலுத்தவோ அல்லது நம்பிக்கை வைக்கவோ கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மெதுவாக புதிய நபர்களை சந்திக்கலாம் அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கும் அன்பின் பிற வடிவங்களை மீண்டும் கண்டறியலாம். அன்பு முற்றிலும் மறைந்து விடாது, நிச்சயம் அது வேறு வடிவங்களில் வெளிப்படும். ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. ஒரு வேலையோ அல்லது ஓர் உறவோ முடிவுக்கு வந்திருக்கலாம். உங்களுக்கு இது ஒரு இழப்பாக தோன்றினாலும் இது புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் என்பதையும் மறக்க வேண்டாம். புதிய வேலை, புதிய இடத்திற்கு மாறுதல் அல்லது புதிய உறவுகளை தொடங்குதல் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கப் பெறலாம். வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ விரும்பினால் அதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கிறது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதுதான் அது. எதிர்பார்த்து ஏமாறும் போதுதான் வாழ்க்கை நரகமாகி விடுகிறது. எதிர்பார்த்து ஏமாந்தவர்களுக்குத்தான் ஏமாற்றத்தின் வலி எப்படி இருக்கும் என்பது புரியும்.
அன்பின் பெயரில் அண்டி வாழாமல், பிரிவினை தரும் சோகங்கள் அகத்துள் சேராமல், நடந்து முடிந்தவற்றையே அசை போட்டு வெம்பி வேகாமல், வெந்ததை தின்று அயர்ந்து தூங்காமல், பிறர் வாழ்வை கணித்து கருத்தளிக்காமல், புறத்தோற்றம் கண்டு மதிப்பளிக்காமல், வந்த துன்பங்களை எதிர்கொள்ள முயற்சிக்காமல், விதிமேல் பழி போட்டு தப்பிக்காமல், கனவின் கரம் பற்றி கவனம் சிதறாமல், காலத்தோடு பயிர் செய்து வரும் தடைகளோடு சமர் செய்து தனக்கு மிஞ்சியதை தானமாக கொடுத்து தான் அறியாததை ஞானமாக எடுத்து புன்முறுவல் பிறர் முகம் மேல் பொறித்து வாழும் ஒவ்வொரு நாளையும் ரசித்து ரசித்து வாழுங்கள்.